வணக்கம், நான் உங்கள் லக்ஷ்மி. இந்த வீடியோவில் ட்ரேடர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸ் இதை வச்சு எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் மார்க்கெட்டுடைய நகர்வு குறித்தும் அனலைஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நிஃப்டி ஃபிஃப்டியோட இருபத்தி ஆறாம் தேதிக்கான போஸ்ட் மார்க்கெட் அனாலிசிஸ் பார்த்துடலாம். இந்த இடத்துல நமக்கு மார்க்கெட் ஓப்பனிங் ஃபைவ் பாயிண்ட்டுக்கு மேலே தான் இருந்தது. மேலே இருந்து மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு முதல்ல ரெசிஸ்டன்ட் லெவல் ஒன்னை இங்கே பிரேக் அவுட் பண்ணிச்சு. பிரேக் அவுட் பண்ணி கரெக்டாக இங்கே ரெசிஸ்டன்ட் லெவல் இரண்டுல நமக்கு ஒரு மாற்றம் கொடுத்துருக்கு. இப்போ இந்த ஜோனை வந்து நமக்கு எக்ஸிட் பண்ணலை. எக்ஸிட் பண்ணாமலேயே மார்க்கெட் திரும்பவும் பார்த்தோம்னா நமக்கு ரெசிஸ்டன்ட் லெவல் ஒன்லேயே வந்து சைட்வேஸ்ல மூவ் ஆகி மார்க்கெட் வந்து நமக்கு ரெசிஸ்டன்ட் ஒன் ஜோன்ல க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த இடத்துல நம்ம ஜோனை கால்குலேட் பண்ணி நீங்க பிளான் வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்ல ஒரு profit எடுத்திருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. அடுத்து நிஃப்டி ஃபிஃப்டியோட இருபத்தி ஏழாம் தேதிக்கான ப்ரீ மார்க்கெட் அனாலிசிஸ் பார்த்துடலாம். நிஃப்டி கரெக்டா பைவட் பாயிண்ட் ஜோன்ல க்ளோஸ் ஆயிருக்கு. பைவட் பாயிண்ட்டுக்கு மேல மார்க்கெட் மூவ் ஆகிட்டே இருக்கு அப்படின்னா இருபத்தி ஐயாயிரத்தி எண்பத்தி மூணு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்போ இந்த இடத்துல நம்ம இங்க இந்த ஜோன் எடுத்துக்கிறோம். அதாவது நூறு இருபத்தி ஐயாயிரத்தி நூறு வரைக்கும் எடுத்துக்கிறோம். இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணிச்சு அப்படின்னா அடுத்த கட்டம் இருபத்தி ஐயாயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்போ இந்த இடத்தையும் நமக்கு எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா அடுத்து இருபத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி அஞ்சு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே நிஃப்டி இறங்குச்சு அப்படின்னா முதல்ல இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்போ இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி பதினாலு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்போ இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அடுத்து ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம் சார்ட்ல சார்ட் பேட்டர்ன் அனலைஸ் பண்ணா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலை செக் பண்ணிடலாம். இங்கே மார்க்கெட் வந்து இந்த சேனலுக்குள்ள இப்போ நமக்கு ட்ரேட் ஆயிடும். முதல்ல இந்த சேனலை எந்த பக்கம் பிரேக் அவுட் பண்ணுதுன்னு பார்க்கணும். மேல் நோக்கி மார்க்கெட் நகர்ந்து இருபத்தி ஐயாயிரத்தி ஐயாயிரத்தை திரும்பவும் நமக்கு இருபத்தி ஐயாயிரத்தி ஐம்பது வரைக்கும் நம்ம ஜோன் வச்சுக்கலாம். அந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுச்சுன்னா கண்டிப்பா அடுத்து இருபத்தி ஐயாயிரத்தி இரநூறு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்போ இந்த இருநூறு தான் நமக்கு மேஜரான ரெசிஸ்டன்ட் லெவலா இருக்கும். இந்த லெவலை உடைச்சிச்சு அப்படின்னா அடுத்த கட்டம் நமக்கு இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. மேலும் இந்த சேனல்ல நமக்கு கீழ் நோக்கி நகர்ந்துச்சுன்னா ஒண்ணு இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த தொள்ளாயிரத்தையும் உடச்சிச்சுன்னா கண்டிப்பா அடுத்து இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூறு வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இங்கே நமக்கு இதை நல்ல ஒரு மேஜரான சப்போர்ட் லெவலாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த லெவலையும் உடைச்சிச்சு அப்படின்னா அடுத்து திரும்ப நமக்கு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அடுத்து ஒன் டே டைம் டே சார்ட்ல பார்த்தலாம். இங்கே நம்ம ரெண்டு சேனல் வரைஞ்சிருக்கோம் இல்லையா? இந்த சேனல் வந்து ஹைல நமக்கு மூவ் ஆயிட்டு இருக்கப்போ வரைஞ்சிருக்க சேனல். இப்போ நமக்கு கரெக்டா இருந்து இந்த இடத்துல மார்க்கெட் வந்து கிரீன் சிக்னல்ல இருபத்தி ஐயாயிரத்திக்கு மேலதான் நிஃப்டி க்ளோஸ் ஆயிருக்கு. இது நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான சிக்னலா நம்ம எடுத்துக்கலாம். மேலும் இந்த லெவல்ல நமக்கு முதல்ல இருபத்தி ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பதை நமக்கு கடக்கணும். இந்த கடந்து இரநூறை பிரேக் அவுட் பண்ணுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இரநூறை பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா அடுத்து சார்ட் பேட்டர்ன்ல நமக்கு இந்த இடம் கிடைக்கும். இங்க திரும்பவும் ஒரு அதாவது இருபத்தி ஐ ஆறாயிரத்தை நெருங்கும் பொழுது திரும்பவும் மார்க்கெட்ல ஒரு மாற்றம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளானும் வச்சுக்கணும். இப்ப இதுவே நமக்கு மார்க்கெட் கீழ் நோக்கி இறங்குதுன்னா இந்த சேனலுக்குள்ள நுழைய ஆரம்பிச்சிடும். ஸ்ட்ரைட் சேனலுக்குள்ள நுழைய ஆரம்பிச்சு நமக்கு அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ மார்க்கெட்ல முதல்ல எந்த லெவலை உடைக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுத்து பேங்க் நிஃப்டியோட போஸ்ட் மார்க்கெட் அனாலிசிஸ் பார்த்தலாம். பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகி அதே மாதிரி நமக்கு ரெசிஸ்டன்ட் லெவல் ஒன்னையும் உடைச்சு இரண்டையும் மார்க்கெட் இங்கே உடைச்சிருக்கு. உடைச்சு திரும்ப பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜோனை எக்ஸிட் ஆகாம மார்க்கெட் திரும்ப ரிவர்ஸ் ஆகி நமக்கு மார்க்கெட்ல இங்கே ரெசிஸ்டன்ட் லெவல் ஒன்னையும் உடைச்சிச்சு. ஒன்னை உடைச்சிச்சு. ஆனா பைவட் பாயிண்ட்டுக்கு ஜோனுக்குள்ள என்ட்ரி ஆகலை. நமக்கு இங்கே ஜோன்ல என்ட்ரி ஆகாம திரும்பவும் மார்க்கெட்டை சைட்வேஸ்லேயும் மூவ்மெண்ட் கொடுத்துச்சு. மூவ்மெண்ட் கொடுத்து இங்கே ரெசிஸ்டன்ட் லெவல் ஒன் ஜோன்ல banknifty க்ளோஸ் ஆயிருக்கு. அடுத்து பேங்க் நிஃப்டியோட இருபத்தி ஏழாம் தேதிக்கான ப்ரீ மார்க்கெட் அனாலிசிஸ் பார்த்தலாம். இங்கே பைவட் பாயிண்ட் ஜோன்ல தான் க்ளோஸ் ஆயிருக்கு. இதையும் தாண்டி மேல் நோக்கியே மார்க் நகர்ந்துச்சு அப்படின்னா முதல்ல நமக்கு ஐம்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்போ இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா நமக்கு அடுத்து ஐம்பத்தி ஆறாயிரத்தை உடைக்கும். ஐம்பத்தி ஆறாயிரத்தை உடைச்சு நூத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்போ இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூத்தி முப்பது வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இதுவே பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே மார்க்கெட் நகர்ந்துச்சு அப்படின்னா ஐம்பத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி நாலு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா ஐம்பத்தி ஐயாயிரத்தி பதினாறு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்போ இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா ஐம்பத்தி ஐயாயிரத்தை உடைக்கும். உடைச்சு ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தாறு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அடுத்து ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம் சார்ட்ல சார்ட் பேட்டர்ன் வச்சு அனலைஸ் பண்ண சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலை செக் பண்ணிடலாம். மார்க்கெட் வந்து பார்த்தோம்னா நமக்கு கடந்த மாசத்துல இருபத்தி ஓராம் தேதியில இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த சேனலுக்குள்ளேயே, அதாவது நமக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுல இருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி இரநூறு வரைக்கும் மார்க்கெட் வந்து நமக்கு ஒரு மேலேயும் கீழேயும் மேலேயும் கீழேயுமா நகர்ந்துட்டு இருக்கிறத இங்கே பார்க்க முடியுது. இதுவே மார்க்கெட் இதே தொடர் நிலையில் அடையுது அப்படின்னா திரும்பவும் மார்க்கெட் நமக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்தி இரநூறு வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இங்கே போய் திரும்பவும் ஒரு மாற்றம் அடைஞ்சு மார்க்கெட்ல ஒரு இறக்கம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஒன் டே டைம் ஃப்ரேம் சார்ட்ல பார்க்கலாம். இப்போ நமக்கு மார்க்கெட்ல இங்கே நம்ம ஒரு வெஜ்ஜு நேற்று பார்த்துருந்தோம். வெஜ்ஜுக்கு மேலே க்ளோஸ் ஆகுதா கீழே க்ளோஸ் ஆகுதான்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு இங்கே இதுக்கு மேலே மார்க்கெட் போயிருக்கு, ஆனால் க்ளோஸ் ஆனது நமக்கு உள்ளதான் க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போ அடுத்த நாள் மார்க்கெட்டு நமக்கு எப்படி போகுதுன்னு பார்த்தோம்னா மார்க்கெட் வந்து மேல் நோக்கி நகர போதா கீழ் நோக்கி நகர போதாங்கிறத நம்ம ஈஸியாக அனலைஸ் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.